ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் நடத்தின கரூர் மக்கள் சந்திப்பு கூட்டத்துல ஏற்பட்ட நெரிசல் விபத்துல 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்குச்சு. ஒரு புதிய அரசியல் கட்சிக்கு இவ்வளோ பெரிய நிர்வாக சீர்கேடு ஆரம்பத்திலேயே நிகழ்ந்திருக்கிறது அரசியல் விமர்சகர்கள் மத்தியில பல கேள்விகளை எழுப்புச்சு. பொதுவா இவ்வளவு பெரிய விபத்து ஏற்பட்டுச்சுன்னா சம்பந்தப்பட்ட தலைவர்கள் மேல மக்களுடைய கோபமும் விமர்சனமும் திரும்பும். ஆனா கரூர்ல நடந்த துயர சம்பவத்துல 41 பேர் பலியான கோபம் விஜய் மேல திரும்பாதது பலரையுமே ஆச்சரியப்பட வச்சிருக்கு. பொது வெளியில மக்கள் ஒருத்தர் கூட விஜய குறை சொல்லல, மாறா தங்களுடைய தலைவருக்கு ஆதரவா திரண்டு நிக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? சமூக வலைதளங்கள்ல காசுக்கு மாரடிக்கிற கூட்டம் மட்டும்தான் புலம்புது அப்படின்னும் இதுதான் மக்களுடைய சக்தி அப்படின்னும் அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு வராங்க. பொதுவா ஒரு அரசியல் தலைவருடைய பொதுக்கூட்டத்துல விபத்து ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா மக்கள் அந்த தலைவர் மேல கடுமையான விமர்சனங்களை வைப்பாங்க. நீ எல்லாம் எதுக்கு அரசியலுக்கு வர்ற அப்படின்னு நேரடியா விமர்சனத்தை வைப்பாங்க. ஆனா கரூர்ல இந்த நிலைமை தலைகீழா இருக்கு. விபத்து நடந்தனால பெரும் சோகத்துக்கு உள்ளான விஜய் அவர்கள் பலியானவங்களுக்கு கிட்டத்தட்ட ரூபாய் 20 லட்சம் அளிக்க இருக்கிறதா வாக்குறுதி அளிச்சாரு. கூடிய சீக்கிரமே கரூருக்கு நேரடியா போய் அந்த பணத்தை கொடுக்க தான் போறாரு. அவர் வெளியிட்ட வீடியோல இந்த சோக நிகழ்வால அவர் எந்த அளவுக்கு மனவேதனை அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த கூட்ட நெரிசல் விபத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது விசாரணையோட முடிவுல தான் தெரிய வரும். இந்த விபத்துக்கு விஜய் காரணம் இல்ல அப்படின்னு கரூர் மக்கள் நம்புறது மாதிரி விசாரணையோட முடிவுல எல்லாருமே தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு தவெக தரப்பினர் நம்பிக்கையோட இருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல விஜய்க்கு எதிராக கடுமையான விமர்சனங்கள் எழுந்தாலுமே களத்துல மக்கள் மத்தியில இந்த விமர்சனங்கள் எதிரொலிக்கல அப்படின்னு தவெக ஆதரவாளர்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. பெரும்பாலான மக்கள் ஒரு அரசியல் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிற நிலையில விஜய ஒரு மாற்று சக்தியா பாக்குற நிலையில விஜய் மேலையும் அவருடைய கட்சி மேலையும் பழி சொல்ல விரும்பல. இவ்வளவு பெரிய சோதனை காலத்திலையும் மக்கள் விஜய் மேல தங்களுடைய ஆதரவை குறைச்சிக்கலைன்னா அதுவே மக்களுடைய உண்மையான சக்தியையும் மாற்றத்திற்கான தேடலையும் காட்டுது. மக்கள் தங்களுடைய கருத்தை தேர்தல்ல வெளிப்படுத்துவாங்க, அது வரைக்குமே மௌனம் தான் காப்பாங்க. இந்த மாதிரியான சோதனைகள் தான் தளபதி விஜய் அவர்களை ஒரு சிறந்த அரசியல் தலைவரா மாத்தும். நிர்வாக தவறுகளை களையவும் தொண்டர்களை கட்டுக்கோப்போட நடத்தவும் அரசியல் எதிர்ப்புகளை சட்ட ரீதியா எதிர்கொள்ளவும் இது அவருக்கு ஒரு பெரிய பாடமா இருக்கும். ஒரு புதிய தலைவர் தன்னுடைய தொண்டர்களுடைய வலிமையோட இந்த கஷ்டமான காலகட்டத்தை கடந்து வந்தா மக்கள் அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். அதனால கரூர் சம்பவத்தினுடைய துயரம் மறக்கப்பட முடியாதது அப்படின்னாலுமே அதுக்கு பிந்தைய மக்களின் பிரதிபலிப்பு விஜய் மேல அவங்களுக்கு இருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையையும் ஒரு நல்ல தலைமைக்கான எதிர்பார்ப்பையும் தெளிவா உணர்த்துது. இதுதான் உண்மையான மக்களுடைய சக்தி. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.